குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக meiarivu என்ற சேனலில் இது ஐந்தாவது பதிவு. இந்த பதிவின் தலைப்பு ஆன்மீகமும் ஆறாம் அறிவும். உலகம் தோன்றியதிலிருந்து எண்ணற்ற உயிரினங்கள் இந்த பூமியில் தோன்றி வளர்ந்து வருகின்றன. புல் பூண்டுகள், செடி கொடிகள், மரங்கள் முதலிய தாவர வகைகள், புழுக்கள், பூச்சிகள், கண்களுக்கு எளிதாக புலப்படாத மிகச் சிறிய பூச்சிகள், உயிரினங்கள், தத்தி தத்தியும் தாவி தாவியும் வாழ்ந்து வரும் உயிரினங்கள், வானில் தாழ்வாக பறந்தும் உயர்ந்த வானில் பறந்தும் சிறகடித்து பறந்து திரியும் பறவைகள், உயிரினங்கள், நீர்நிலைகளில் வாழும் உயிரினங்கள், விலங்குகள், இவைகளுக்கெல்லாம் ஓரறிவு முதல் ஐந்து அறிவு வரை உள்ளன. ஓரறிவு ஜீவராசி, இரண்டறிவு ஜீவராசிகள், மூன்றறிவு, நான்கறிவு, விலங்குகளுக்கு ஐந்தறிவு. மனிதனுக்கு இந்த ஐந்து அறிவுகள் போக மேற்கொண்டு ஒரு அறிவு, அது ஆறாம் அறிவு. அது மனிதனுக்கு மட்டுமே உள்ளதாக வரையறுக்கப்பட்டுள்ளது. தொல்காப்பியர் காலத்தில் இது வரையறுக்கப்பட்டது. அதன் பிறகு பலரும் பல சான்றுகள் உள்ளன. இந்த ஆறாவது அறிவு எது என்று பார்ப்போம். இந்த ஆறாவது அறிவு ஒரு சிலர் கூறுவர், பேசுவது, சிரிப்பது, சிந்திப்பது, திட்டமிட்டு செயலை செய்வது என்றெல்லாம் சொல்வார்கள். இன்னும் சிலர் பகுத்தறிவு, மூட நம்பிக்கைகளை நம்ப மறுப்பது, எதையும் உடனே ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது என்று சொல்வார்கள். அப்படியானால் ஆறாம் அறிவு என்றால் என்ன, ஆறாம் அறிவு எது என்று துல்லியமாக வரையறுத்து கூற வேண்டுமேயானால், ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரையான உயிரினங்களுக்கு அவைகள் அன்றாட வாழ்வில் செய்யக்கூடிய செயல்களுக்கும் தன்மைக்கும் மனிதன் தன் அன்றாட வாழ்வில் செய்யக்கூடிய செயல்களுக்கும் வேறுபாடு இருக்க வேண்டும், வேறுபட்டு இருக்க வேண்டும். அது எந்த வகையிலே வேறுபடுகிறது என்பதை வைத்து பார்க்கும்போதுதான் அந்த ஆறாவது அறிவு எது என்பது புலனாகும். அப்படியானால் இப்போது நாம் இந்த விலங்குகள் மற்றும் மற்ற உயிரினங்களினுடைய செயல்களோடு மனிதனுடைய செயலை ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. ஏராளமான விஷயங்கள் இதிலே உள்ளது. ஆனாலும் முக்கியமாக ஒரு சில விஷயங்களை இப்போது நான் குறிப்பிட விரும்புகிறேன். இதில் முதலில் கூறும் ஓரிரு சங்கதிகள் நான் அனுபவபூர்வமாக நேரில் அறிந்தவைகள். மற்றவைகள் எல்லோரும் உலகத்தில் எல்லோரும் பொதுவாக அறிந்த சங்கதிகளாகும். எறும்புகள். என்னுடைய விவசாய நிலத்திலே, சேற்று நிலத்திலே நான் பணி செய்து கொண்டிருந்தேன். நெல் நடவு வயல் தயாரித்து கொண்டிருந்தேன். சாப்பாட்டு நேரம் என் மனைவி உணவு கொண்டு வந்தார். அந்த சேற்று நிலத்தின் அண்டை வாயிலே உள்ள தெளிந்த நீரில் கை கால்களில் உள்ள சேற்றினை பெருமளவு கழுவி கொண்டு, ஏன்னா அடுத்து வேலை செய்யணுமே, கழுவி கொண்டு வந்து மோட்டார் கொட்டகை எதிரில் வந்து உட்கார்ந்து, குத்தங்காலிட்டு உட்கார்ந்து அந்த கூழை குடித்தேன். அந்த முறுக்கை நொறுக்கி தின்று கொண்டிருந்தேன். சில நிமிடங்கள் கழிந்ததும் எனது இரண்டு கால் பாதங்களிலும் எறும்புகள் ஊர்ந்தன.
குனிந்து பார்த்தால் நான் தின்ற முறுக்கு துகள்கள் என் பாதங்களிலும் கீழே மண்ணிலும் விழுந்திருந்தது. அவைகளை நூற்றுக்கணக்கான எறும்புகள் பரபரப்பாக ஒவ்வொரு சிறு சிறு கடுகளவு துண்டுகள் பரபரப்பாக எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருந்தன. ஒரே ஒரு முறுக்கு துண்டு மட்டும் இந்த காராமணி பருப்பு அளவு பெரியதாக இருந்தது. அந்த முறுக்கு துண்டை ஒரு எறும்பு சிரமப்பட்டு இழுத்து சென்றது. அதனால் முடியவில்லை. பெரும் சிரமப்பட்டு அது பலம் கொண்ட மட்டும் இழுத்து சென்றது. அதன் எதிரே நான் விரலால் அந்த புழுதியிலே ஒரு கோடு போட்டேன், அரை அங்குலம் ஆழம். அந்த கோட்டின் இரண்டு புறங்களிலும் உள்ள மேடுகளும் கோட்டின் நடுவில் உள்ள பள்ளமும் அதற்கு மிகப்பெரிய மேடு பள்ளமாக அமைந்தது. மிகவும் சிரமப்பட்டு அந்த முறுக்கு துண்டை அந்த மேட்டையும் பள்ளத்தையும் தாண்டி இழுத்து கொண்டு மறு பக்கம் சென்றது. சுமார் ஒரு அங்குல ஆழத்திற்கு அழுத்தி வட்டமாக ஒரு கோட்டினை வரைந்தேன். அந்த எறும்பை முறுக்கு துண்டோட வட்டத்துக்குள்ள வைத்து வரைந்தேன். அது இழுக்க முடியல. அந்த முறுக்கு துண்டை ஒரு இடத்துல அது விட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்தது. எங்கேயும் அதுக்கு வழி தென்படலை. அந்த முறுக்கு துண்டை விட்டுட்டு அது போயிடுது. நான் அப்படியே யோசிச்சுக்கின்னு பார்த்துட்டு இருந்த போது ஒரு 2 நிமிடம் கழித்து அந்த எறும்பு முன்னே வர அதை சூழ்ந்து கொண்டு அதன் பின்னால் ஒரு 10-15 எறும்புகள் பரபரப்பாக ஓடி வந்து அந்த வட்டத்திற்குள் நுழைந்தன. எல்லா எறும்புகளும் சேர்ந்து அந்த முறுக்கு துண்டை அந்த கோட்டிலிருந்து மேடு பள்ளத்திலிருந்து இழுத்து வெளியே கொண்டு வந்து விட்டுவிட்டு முதலில் இழுத்து சென்ற அந்த எறும்பு வசம் அந்த முறுக்கு துண்டை ஒப்படைத்து விட்டு மற்ற எறும்புகள் பரபரப்பாக போய்விட்டன. அதிர்ந்து போனேன், வியப்படைந்தேன். இந்த எறும்பு என்ன சொல்லி, எந்த மொழியில் பேசி, என்ன சொல்லி அந்த மற்ற எறும்புகளை அழைத்து வந்திருக்கும்? அவைகள் அழைத்து வந்த உடனே அந்த முறுக்கு துண்டை இழுத்து இதுங்கிட்ட கொடுத்துட்டு அதுங்க போயிடுது. அப்படின்னா எந்த மொழியிலே அவைகள் பேசியிருக்கோம்? தகவல் பரிமாற்றம். அந்த எறும்புகளின் தகவல் பரிமாற்றம், எறும்புகளின் மொழி, மற்ற உயிரினங்களினுடைய மொழியும் தகவல் பரிமாற்றமும் என்னவென்று மனிதனுக்கு தெரியல. மனிதனுடைய மொழி அவைகளுக்கு தெரியல. இப்ப மனிதன் தன் தாய்மொழி அல்லாத வேறு மொழி பேசும் இடத்திற்கு, நாட்டிற்கு சென்று விட்டால் அங்கே மொழி அறிவு இந்த மனிதனுக்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா இவர்கள் மொழி அவர்களுக்கு தெரியாது, அவர்கள் மொழி இவர்களுக்கு தெரியாது.
அதனால் மொழி தெரியாது என்று சொல்வதற்கில்லை. அதே போல விலங்குகள் தகவல் பரிமாற்றம் செய்து கொள்கிறது. மனிதன் எப்படி தகவல் பரிமாற்றம் செய்து கொள்கின்றார்களோ அதே போல மற்ற உயிரினங்களும் மொழியாலும் வேறு வகையிலும் சரியாக தகவல் பரிமாற்றம் செய்து கொள்கின்றன. இதிலே மனிதனுடைய செயல் எதுவும் உயர்ந்ததாக இல்லை. இந்த அரசன் வாழ்கின்ற அரண்மனை இருக்கிறது, அந்த கோட்டை, அந்த கோட்டையை மிக பாதுகாப்பாக வடிவமைத்த இன்ஜினியர், பொறியியல் வல்லுநர் யார் தெரியுமா? எலிகள். எலி வலையை வைத்து, எலி வலையினுடைய அமைப்பை வைத்து அரசன் வாழ்ந்த கோட்டை அமைக்கப்பட்டது. ஆபத்து காலங்களிலே எலி ஒரு ரகசிய சுரங்கப்பாதை ஒன்று வைத்திருக்கும். அதை மோட்டான் என்று சொல்வார்கள். அதன் வழியாக அது தப்பி சென்று விடும். பாம்பு போன்ற பகை அந்த வலைக்குள்ளே சுற்றி சுற்றி வரும் வழி அது தப்பி சென்றதை அது அறியாது. ஒரு பெரும் முற்றுகை ஏற்பட்ட போது அந்த அரசன் பிடிபட்டு விட்டால் அந்த நாடு வீழ்ந்ததாக பொருள். எனவே அந்த அரசன் சுரங்கப்பாதை அமைத்து அந்த சுரங்கை பாதை வழியாக தப்பி சென்று விடுவான். இது எலி வலைகளை பார்த்து, எலி வலையை பார்த்து அமைக்கப்பட்டதுதான் அந்த அரசனுடைய கோட்டை. இங்கே அரசன் வாழ்வதற்கும் கோட்டை அமைப்பதற்கும் எலிகள் முன்னோடியாக இருந்திருக்கிறது. ஒரு தெருநாய் ஒரு 10-15 வீடுகள் உள்ள இடத்துல இருக்கிறது. அந்தந்த வீட்டு குழந்தைகள் சாப்பிட்டு விட்டு மிச்சம் இருந்தா அதை போடுவாங்க, அதை சாப்பிடும். மனிதர்களும் போடுவாங்க, சாப்பிடும். அந்த நாய் வீரியமா இருந்ததுனால யாரோ கல் எடுத்து வீசினாங்க, குறைக்குதேன்னு ஒரு கண்ணு பாதிச்சிருது. மறுபடியும் குறைச்சது இன்னொரு கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு கல் எடுத்து வீசினாங்க, இன்னொரு கண்ணுல பட்டு அதுவும் குருடா போச்சு. ரெண்டு கண்ணும் பார்வை இல்லை, குழி விழுந்துடுது ரெண்டு கண்ணுலையும், சுத்தமா பார்வை இல்லை. அந்த நாய் ஒரு உரை கிணற்றுல, தோட்டத்து கிணற்றுல விழுந்துருது. ஒரு 10 கேஜி ஆழம் அந்த கிணறு, ஒரு 2 கேஜும் தண்ணி இருக்குது அதுல. அங்க வசிக்கிறவங்க சுற்றிலுமா அந்த கிணற்றை சுற்றிலும் நின்று வேடிக்கை பாக்குறாங்க. இந்த நாய் விழுந்து ஒரு 20 நிமிடங்கள் ஆயிருக்கும். படிக்கட்டு இல்லை, நீந்த முடிந்தவரில் நீந்தி களைத்து தண்ணியில மூழ்குது. மூழ்கி மீண்டும் உதைத்து கொண்டு மேலே வந்து முகத்தை மட்டும் வெளியே காட்டி ஒரு ஓலம் விட்டுட்டு மீண்டும் தண்ணியில மூழ்கிடுது. அடுத்து ஒரு நிமிஷத்துல அந்த நாய் இறந்து போயிடும். இதை அறிந்த நான் ஓடி போய் கயிறு போட்டு இறங்கி அந்த நாயை காப்பாற்றுறதுக்கு போனேன். எல்லாரும் பயங்காட்டினாங்க, இது வந்து கடிச்சிடும், இது தண்ணியில வந்து இருக்குது, இப்போ வெறியில இருக்கும் என்னெல்லாம். நான் எதையும் பொருட்படுத்தல. இறங்கி போயிட்டு குரல் கொடுத்து கொண்டே போய் அந்த நாயின் அருகில போனதும் அந்த நாய் ஒரு வினாடியில 5ல் 1 பங்கு நேரம், ஒரு வினாடி கூட அது எடுத்துக்கல. அந்த நேரத்துல அப்படியே எம்பி என்னுடைய மணிக்கட்டை அதனுடைய வாயால கவ்விக்கொண்டு ரெண்டு கால்களையும் முன்னங்கால்களையும் பின்னங்கால்களையும் ஒரு மனிதன் ஒரு பனை மரத்தின் மீது ஏறும்போது எப்படி தன் உடலை பனை மரத்திலே பதித்து கொண்டு கைகளையும் கால்களையும் பற்றி பின்னி கொள்வானோ அது போல அது பின்னி கொண்டது. ஒரு சிறு காயம் கூட எனக்கு ஏற்படலை. ஒரு மனிதன் தண்ணியில விழுந்துட்டவனை காப்பாற்ற போகும்போது காப்பாற்ற போகும் மனிதனை அவன் இறுக்கி பிடித்து ஆழ்த்தி காப்பாற்ற போட்ட மனிதனும் இறக்க வேண்டிய நிலை வரும், அவனும் நீரில் அமிழ்ந்து இறந்து போவான். தண்ணியில மூழ்கும் மனிதர்களை காப்பாற்றுறதுக்கு சில முறைகள் இருக்குது. தூரம் இருந்து தலைமுடியை பிடிச்சு இழுக்கணும், அப்பதான் காப்பாற்ற முடியும். இல்லைன்னா காப்பாற்றுறவங்களை பிடிச்சி அமுக்கிடுவான். ஆனால் மரணத்தினுடைய தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு நாய் அந்த நேரத்துல கூட தன்னை காப்பாற்ற வருகிறார்கள் என்று தெரிந்து கொண்டு ஒரு சிறு காயத்தை கூட அது ஏற்படுத்தல. இது யோசிக்க வேண்டிய விஷயம். மனிதன் வீடு கட்டி வாழறான், மின் விளக்குகள், மின் விசிறி, இதெல்லாம் நவீன சாதனங்கள்லாம் வச்சு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற உயிரினங்கள் அது போல வாழுதான்னா எல்லா உயிரினங்களும் அது அதுக்கு ஏற்ற அளவுல கூடுகளும் வீடுகளும் கட்டி அமைச்சுதான் அதுங்க வாழுது. எறும்பு புற்று, எலி வலை, குருவி பறவைகள் கூடு. தூக்கணாங்குருவி ஒரு அற்புதமான கூட்டை கட்டி இந்த பாட்லாக்க வச்ச மாதிரி ஒரு ரகசிய கதவு ஒண்ணு வைக்கும் மேல. பகைகள் வந்து அதனுடைய அந்த கூட்டின் வாய் வழியாக உள்ளே நுழையும் போது அது வெளியில தப்பிச்சு போறதுக்காக. ஆனா பகை எதுவும் அந்த வாயிற்படி அந்த சந்து வழியால கூட்டுக்குள்ள போக முடியாது. அந்த அளவு அது உஷாரா அந்த கூட்டை கட்டி குஞ்சுகளை வளர்க்கறதுக்கு ஒரு அறை, முட்டையிடுவதற்கு ஒரு அறை, ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வதற்கு ஒரு அறை, காட்டுல ஊஞ்சல் ஆடுற மாதிரி ரெண்டு பக்கமும் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கின்னு இருக்குது தூக்கணாங்குருவி. களிமண்ணை கொண்டு வந்து அந்த கூட்டுல வச்சு, ஈர களிமண்ணை கொண்டு வந்து வச்சு மின்மினி பூச்சிகளை கொண்டு வந்து அதுல ஒத்தி தன் குஞ்சுகளுக்கு அது வெளிச்சம் காட்டுது. இரவு நேரத்துல தூக்கணாங்குருவி கூண்டை பார்த்தாங்க மின்னும். அது களிமண்ணுல இந்த பூச்சியை கொண்டு போய் ஒத்தி வச்சு அது வெளிச்சம் காட்டுது தன்னுடைய குஞ்சுகளுக்கு. அதுதான் உண்மை. மற்ற எல்லா விலங்குகளுமே எல்லைகளை அமைத்து அந்த எல்லைக்குள்ளதான் அதுங்க வாழ்ந்துன்னு இருக்குது. இப்ப சிங்கம், நாய்கள், மான்கள் போன்ற விலங்குகள் கூட ஒரு மான்கள் கூட்டமா போகுது காட்டுல மேயறதுக்கு. சமவெளிக்கு போனதும் ஒவ்வொரு மானும் ஓடி போய் ஒரு 10 அடி 15 அடி தூரத்துக்கு அந்த புல் தரையில தன் எச்சிலால அடையாளம் வகுக்கும். அதனால தெரியும் நாம பார்க்கும்போதே.
சிங்கங்கள் சிறுநீர் கழித்து தன் எல்லையை வந்து வகுக்குது. வேற்று சிங்கம் அங்க போகும்பொழுது அந்த மோப்ப சக்தினால அதை முகர்ந்து பார்த்து, இங்க வேற ஏதோ ஒரு ஆண் சிங்கம் ஆளுகைக்கு உட்பட்ட இடம் இது. அந்த முகர்ச்சியிலேயே அந்த சிங்கத்தினுடைய வலிமை, அதனுடைய வயது எல்லாத்தையும் அது தெரிஞ்சுக்கும். இங்கிருந்து அந்த சிங்கத்தால கொல்லப்படுவோம்னு வந்த வழியே தலை தெறிக்க அந்த சிங்கம் ஓடும். இந்த அனிமல் பிளானட், இந்த நேஷனல் ஜியாகிரபிக், நேட் ஜியோ போன்ற சேனல்களை பார்த்தா இந்த விலங்குகள் எவ்வளவு அருமையா வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அவைகளுடைய அன்றாட வாழ்வினுடைய செயல்களுக்கும் மனிதனுடைய அன்றாட வாழ்வின் செயல்களுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அவைகளுக்கு ஏற்ற வகையில அவைகள் வாழுது. மனிதன் மனிதனுக்கு ஏற்ற வகையில உருவ அமைப்பு, உடல் அமைப்பு, அதை கொண்டு இவன் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். விலங்குகளை விட எந்த வகையிலையும் மனிதன் மேம்பட்டு வாழ்ந்துறதா சான்றுகள் கூற முடியாது. மேலும் விலங்குகளை விட கீழான முறையில மனிதன் வாழ்வதற்கு நிறைய சான்றுகள் உண்டு. ஆறறிவு உள்ள மனிதன், இந்த மனிதனுக்கு சட்டங்கள் எதற்கு? இப்படித்தான் வாழணும், இந்த செயலை செய்யக்கூடாது என்று சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்குது. காவல்துறை, சிறைச்சாலை, நிர்வாகத்துறை, நீதிமன்றங்கள், இவைகளிலே நடக்கக்கூடிய ஊழல்களை, முறைகேடுகளை விசாரிப்பதற்கு தனியாக ஊழல் தடுப்பு துறை. ஆறாவது அறிவு தான் மனிதனுக்கு இருக்குதே, இவைகள்லாம் எதுக்கு? அவைகள் இருந்தா அவைகளையும் மனிதன் மீறக்கூடிய வகையில இருக்கிறதுனால அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு துறை. ஆனா விலங்குகள் வந்து இயற்கை நியதிக்கு உட்பட்டு அதுங்க வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நீதிமன்றத்துல இந்த வழக்குகளை பார்க்கும்போது இந்த சண்டை சச்சரவு, கொலை, கொள்ளை, வழிப்பறி, துரோகம், நம்பிக்கை துரோகம், விவாகரத்து, ஏமாற்றுதல், இப்பேற்பட்ட நிறைய வழக்குகள் இது மாதிரியான வழக்குகள் தான் வருது. ஆறறிவு உள்ள மனிதன் செய்யக்கூடாத செயல்களை செய்து கொண்டிருக்கிறான் என்பதற்கு இது சான்று. ஐந்தறிவு வரை உள்ள மற்ற உயிரினங்கள் செய்யக்கூடாத செயல்கள் எதையும் அது செய்யல. இப்போ காக்கைக்கு காக்கை கூடு கட்டி குஞ்சு பொரிக்குது. குயிலுக்கு அடை காக்க தெரியாது. தன்னுடைய இனத்தை விருத்தி செய்ய வேண்டும் என்று மனிதன் வாரிசு இல்லாதவன் செயற்கை முறையில கருவூட்டல் செய்து அந்த குழந்தையை வளர்த்து பெற்று வளர்த்து எடுக்கிறார். இந்த குயில் அடை காக்க தெரியாத குயில் காக்கையினுடைய கூட்டிலே முட்டையிட்டு காக்கை அந்த முட்டையையும் தன் முட்டை என்று அடை காத்து குஞ்சு பொரிக்கிறது. அந்த குஞ்சுகள் வளர்ந்ததும் அதனுடைய குரல் மற்றும் உருவ வேறுபாட்டின் காரணமாக வித்தியாசமா இருக்குது. அந்த காக்கை அதை கொத்தும். அந்த தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்த இந்த தாய் குயில் அந்த தன்னுடைய குஞ்சனை அழைத்து கொண்டு போய்விடும்.
இது வாடகை தாய், வளர்ப்பு தாய், செவிலித்தாய், எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அதனுடைய சிந்தனைகள் மனிதனுடைய சிந்தனையை விட, செயல்பாடுகளை விட குறைந்ததாக தெரியவில்லை. ஜோடி மான்கள் ஆணும் பெண்ணும் தாகத்துல வந்து அலையுது. காணலை நீர் என்று நம்பி ஓடி களைக்குது. கடைசியில நேற்று சாயந்தரம் பெய்த மழை நீர் ஒரு பாறை மேல தேங்கி இருக்குது, கொஞ்சமா தேங்கி இருக்குது. அந்த நீரை ஒரு மான் குடிச்சா அதன் தாகம் தணியும். ஆனா அந்த இரண்டு மான்களும் அந்த தண்ணியை பார்த்துட்டு அந்த தண்ணியில போய் ரெண்டுமே வாய வைக்குது. பெண்மான் தாகம் தணியட்டும்னு ஆண்மான் குடிக்கிற மாதிரி பாவனை செய்து, ஆண்மான் குடித்து தாகம் தணியட்டுன்னு பெண்மான் பாவனை செய்யுது. ஆனா ரெண்டு மான்களும் தண்ணீர்ல வாய வச்சுக்கிட்டு இருக்குது. ஆனா நீர் குறைந்த பாடு இல்லை. இப்படி நேசமிக்க ஆண் பெண் மான்கள் வாழ்ந்ததா இலக்கியங்கள் சொல்லுது. அது உண்மையும் கூட. ஆனா இன்று ஆண்மான் மட்டும் தனியா வெளியில போய் வயிறு முட்டை குடிச்சிட்டு வந்து பெண்மானோட கூட தகராறு செய்யுது. நாட்டுல நிறைய இது நடந்துகிட்டு இருக்குது. இந்த மணிப்புறான்னு ஒரு வகையான பறவை இனங்கள் இருக்குது. அந்த மணிப்புறா ஜோடியா வாழும். அதிலே ஒரு ஆணோ பெண்ணோ எதிர்பாராத விதமாக இறந்து விட்டால் இன்னொரு பறவை தற்கொலை செய்து கொள்ளும். வயிறு நிறைய சிறு சிறு கற்களை விழுங்கி தன்னுடைய எடையை அதிகரிச்சுக்கின்னு தன்னால் முடிந்தவரை வானில் உயரமாக பறந்து அங்க போன பிறகு, உயரத்துக்கு போன பிறகு சிறகு அடிக்கிறத நிறுத்திடும். அங்கிருந்து கீழே வேகமா வந்து பொத்துன்னு தரையில மோதி இறந்து விடும். ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு 60-65 ஆண்டுகளுக்கு முன்பு நான் நிறைய வயல்வெளிகள்ல நல்ல புறா, அது நல்ல வண்ண நேரத்துல இருக்கும், அப்படியே விழுந்து இறந்து கிடக்கும். இது என்னன்னு பார்க்கும்போது அப்ப தெரியல. அதுக்கப்புறம் இந்த இலக்கியங்களையும் நூல்களையும் படிக்கும்போது அதுல இந்த தகவல்கள் மிக தெளிவா சொல்ல, ஓ அதுதானா அது என்று இப்போ அது புரியுது. இப்போ விலங்குகள் கற்பழிக்கிறது இல்லை. கருவுற்று இருக்கிற ஒரு விலங்க ஒரு ஆண் விலங்கு போய் தொடும், முகரும், அது கருவுற்று இருக்குதுன்றது இதுக்கு தெரிஞ்சுக்கும். அந்த விலங்கும் சில சமிக்ஞையினால அது தெரியப்படுத்தும், நான் கர்ப்பமா இருக்கிறேன், கருவுற்று இருக்கிறேன்னு. அதை தொந்தரவு செய்யாது, அந்த ஆண் விலங்கு வந்துடும். வேறு கருவுற தயாரா இருக்கக்கூடிய ஒரு விலங்கை தேடி அது போகும். இது இயற்கை நியதிக்கு உட்பட்டு வாழுது. ஆனா கும்பலாக சேர்ந்து கர்ப்பிணி பெண் கற்பழித்து கொலை, கர்ப்பிணி பெண் கற்பழிக்கப்படுகிறாள், கொலை செய்யப்படுகிறாள். இருவர் கைது, மூவருக்கு போலீஸ் வலைவீச்சு. செய்திகள் அன்றாடம் வந்த வண்ணம் இருக்குது. இது விலங்குகளை விட கீழான செயல். ஆறு அறிவு தான் இருக்குது மனிதனுக்கு. இதுதான் ஆறு அறிவா?
டெக்னாலஜி வளர்ந்து விட்டு உள்ளது என்று இப்ப சொல்லப்படுது. இந்த டெக்னாலஜியால இந்த உலகம் அழியுது, இந்த பூமி பந்து என்ன ஆகுதுன்றது இப்ப எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலநடுக்கம் வர்றதுக்கு முன்பு அதை அறிந்து கொண்ட எலிகள், பறவைகள்லாம் விகாரமா கத்தும். எலிகள் வெளியே விட்டு வெளியே வலைய விட்டு வெளியே வந்துடும். விலங்குகள் மிரண்டு போய் அதிர்ச்சியில காணப்படும். சுனாமி வரும்போது மீன்கள் கடற்கரைக்கு வந்துடும். கடற்கரையில வந்து கரை ஒதுங்கும். அந்த இயற்கை அவைகளுக்கு கொடுத்த அந்த சக்தி அது. காட்டுல தீ பற்றினா கூட எலிகள் வலைக்குள்ள புகுந்துக்கும். அந்த அடிப்படையில் தான் மகாபாரதத்துல பாண்டவர்கள் வந்து தப்பிச்சுதான் சொல்லுவாங்க. இந்த காகம் கத்துறது, மற்ற விலங்குகள் கத்துறது, நாய்கள் குரைப்பது எல்லாமே அவைகளுடைய பாஷைகள். அவைகள் ஒன்றுக்கொன்று தகவல் பரிமாற்றம் செய்துக்குது. காகம் பலவிதமான முறையில கத்தும். ஒரு விதமான சத்தம் போட்டு கத்தினா இங்க இரை இருக்குது வாங்கன்னு மற்ற காகங்கள் அங்க வந்துடும். இன்னொரு விதமான சத்தத்தை அது எழுப்பினாக்கா இங்க ஆபத்து இருக்குதுன்னு எல்லா காகங்களும் அங்கிருந்து படபடன்னு சிறகு அடிச்சுக்கின்னு போயிடும். இந்த காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் இந்த கால்நடைகள், மந்தைகள், ஆடு மாடுகள் மந்தைகள் ஒலி எழுப்பும். காலையிலையும் மாலையிலையும் பறவைகள் ஒலி எழுப்பும். அதை உற்று கவனிச்சா தெரியும். தன்னுடைய கன்றுகளை அழைக்கும். கன்றுகள் தன் தாய் இருக்கிறத தேடும். அதுதான் அந்த கால்நடைகளுடைய சத்தம். பறவைகளும் அப்படித்தான் தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய குஞ்சுகளை அழைக்கிறதுக்காக அது வந்து சத்தமிடும். அது அவைகளுக்கு உள்ள பாஷை, அது மனிதனுக்கு தெரியல. எல்லா உயிரினங்களும் தகவல் பரிமாற்றம் செய்து கொண்டுதான் உள்ளன. இப்போ ஒரு மனிதன் நகரத்துல கொண்டு போயிட்டு ஒரு புதிய இடத்துல விட்டுட்டாக்கா அவனால வர முடியாது. ஆனா நாய், பூனை போன்றவைகளை எவ்வளவு தொலைவு கொண்டு போய் விட்டாலும் கொண்டு போய் விட்டவன் வீட்டுக்கு வர்றது முன்ன அவைகள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருது. அந்த சக்தி அவைகளுக்கு இருக்குது. இவன் விஞ்ஞான கருவியினால கண்டுபிடிக்கிறான் திசைகளையும் பாதைகளையும், அவைகள் மோப்ப சக்தியினால கண்டுபிடிக்குது. இரவுல பார்க்கிற தன்மையை விலங்குகள் பெற்றிருக்குது, மனிதனுக்கு அது இல்லை. அதனால அதுக்கு டார்ச் லைட்டு தேவையில்லை, விளக்கு அதுக்கு தேவையில்லை. இரவும் பகலும் சமமா பார்க்கக்கூடிய அளவு அதுக்கு கண்கள் வந்து பார்வை இருக்குது. அது இயற்கையினுடைய படைப்பு. பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல இருந்து பறவைகள் பறந்து ஆகாயத்துல சமுத்திரத்தின் மேல பறந்து வந்து நம்ம நாட்டுல இது தக்க தருணம், இங்க சீதோஷ்ணம் நல்லா இருக்குதுன்னு இங்க வந்து இரை எடுத்து கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு இங்க அந்த காலம் முடிந்ததும், பருவ காலம் முடிந்ததும் தன் குஞ்சுகளை அழிச்சுக்கிட்டு அந்த பறவை இம்மியும் பிசகாம தன் தாய் நாட்டுக்கு போயிடுது. அதுக்கு சொல்லி தந்தது யாரு? வழி சொல்லி தந்தது யாரு? ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம். இந்த ஆங்கில சேனல், இந்த விலங்குகளை பற்றிய சேனல்ல பார்க்கும்போது ஒவ்வொரு விலங்கும் செய்யக்கூடிய செயல்கள் மிகவும் வினோதமாகவும் பிரமிப்பாகவும் இருக்குது. மனிதனுடைய செயல்கள் எதுவும் விலங்குகளுடைய செயலை விட மேம்பட்டதாக தெரியவில்லை. அன்றாட வாழ்வுல அது அந்த செயலை செய்து மனிதன் அந்த அந்த செயலை செய்து கொண்டிருக்கிறான். மேலும் விலங்குகளை விட சில தரக்குறைவான செயல்களை கூட மனிதன் செய்து கொண்டிருக்கிறான். இது ஆறாவது அறிவு இல்லை, யோசிக்க வேண்டிய விஷயம். விலங்கோடு மக்கள் அணையர், இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். வள்ளுவர். இந்த மக்கள் விலங்குக்கு சமமானவர்கள். அவர்கள் விலங்குதான். ஆறாம் அறிவு எல்லாருக்குமே இருக்கிறது இல்ல. அவர்கள் விலங்கை போன்ற வாழ்க்கை தான் வாழறாங்க. அவர்கள் விலங்குகள் தான். அப்ப எல்லாருமே விலங்குகள் தானா? எல்லாருமே ஐந்தறிவு உள்ள விலங்குகளுக்கு சமமானவர்கள் தானா என்ற கேள்வி எழும்னு வள்ளுவர் சொல்றாரு. இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இதில் யாராவது விதிவிலக்கா இருப்பார்களேயானால் அவர்கள் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். அதை பிரிச்சு சொல்றாரு. இலங்கு நூல்ன்றது யோக நூல். விலங்குகள் யோகம் செய்யாது. விலங்குகளையும் மனிதனையும் பிரிக்கும் அந்த ஆறாவது அறிவு செயல்களாலும் சிந்தனையாலும் பிரிக்கக்கூடிய அந்த ஆறாவது அறிவு விலங்குகளை விட வேறுபட்டிருப்பது. அப்படி வேறுபட்டு இருக்கக்கூடிய செயல் யோக அறிவு. நல்வினை தீவினையில விலங்குகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் நம்பிக்கை இல்லை. பாவ புண்ணியங்கள்ல நம்பிக்கை இருக்கிறதா சான்றுகள் இல்லை. இயற்கை நியதிக்கு உட்பட்டு தான் வாழுது. ஆனா அதுங்க ஆன்மாவை பற்றி அவைகளுக்கு தெரியாது, மனிதனுக்கு தெரியும். ஆன்ம கடைத்தேற்றத்தை பற்றி தெரியும், பிறவி கடைத்தேற்றத்தை பற்றி தெரியும். ஞானம், முக்தி, தியானம் இவைகள் மனிதனுக்கு தெரியும். இவைகள் தான் விலங்குகளாண்டிருந்து மனிதனை பிரிக்கக்கூடிய செயல்கள். இவைகள் தான் ஆறாம் அறிவு. மற்ற செயல்கள் அனைத்தும், அன்றாட வாழ்வில் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் விலங்குகள் செய்யக்கூடிய செயல்கள் தான், ஏனைய உயிரினங்கள் செய்யக்கூடிய செயல்கள் தான். இந்த ஆறாம் அறிவு என்பது யோக அறிவு. அதைத்தான் வள்ளுவர் மிக தெளிவாக கூறியிருக்கிறார் என்று கூறி அடுத்த பதிவிலே ஆன்மீகத்தில் பக்தி மார்க்கம் என்ற தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.